ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமை கம்பெனிக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம நம்ம சேனல் மூலமாக என்ன கொடுத்துருந்தோம், ரெண்டு நாள் வந்து ஆல் போர்டு ஃபெயிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டு வந்து சிக்ஸ் எயிட் வந்து மாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஸோ நான் வந்து ஆவரேஜாக தான் உங்களை ப்ளே பண்ணி சொல்லியிருப்பேன் ஒரு ஆவரேஜாக. ஸோ இது எதுக்குன்னா டிக்கெட் செலெக்ஷனுக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஆல் போர்டு எட்டு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக இங்கே ஒரு நம்பரை கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? எயிட் செவன் ஃபோர் ஜீரோ. இதை வந்து பக்கா அலைன்மெண்ட்டில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நைன் நைன் செவன் எயிட் ஃபைவ். ஓகேங்களா? நைன் செவன் எயிட் ஃபைவ் வந்து இன்றைக்கி லாஸ்ட்டு ஃபோர் டி. ஆனால் நம்ம இந்த பேட்டர்னில் இருந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன் எயிட் ஜீரோ. அப்போது நம்மளுக்கு எந்த இடத்துல மிஸ்ஸிங் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைனுக்கு ஃபோருக்கு நைனு செவன் எயிட்டு ஃபைவ். ஓகேங்களா? நைனு இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸாக தான் நம்மளுக்கு இன்றைக்கி ஃபோர் டி வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக வந்திருக்க பேட்டர்ன். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு எக்ஸாக்டாக வந்து நைன் செவன் எயிட் ஃபைவ் அப்படின்னு போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து கரெக்டான ஒரு மெத்தட் பேட்டர்னில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆல் போர்டு வந்து எட்டு வந்து இன்றைக்கி ஹிட்டாச்சுன்னா தொடர்ச்சியாக வந்து ரெண்டு நாள் வந்து ஆல் போர்டுக்கு வந்து நீங்கள் என்ன கொடுக்குறனோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட் செலெக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாளைக்கு என்ன மாதிரி ஒரு கணிப்பு வந்திருக்கு, நம்ம இந்த கணிப்பை வந்து பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு இப்போ நான் நைட் இந்த வீடியோ முடிச்சிட்ட பிறகு இல்லை நாளை காலையிலக்குள்ளே ஃபோர் டிஜிட்டுக்கான ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நாள் போயிருச்சு. ஸோ பத் ஆறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள ஃபாலோஅப் நம்பர்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர்ஸ்லாம் தெரியும், double board follow up numbers எக்ஸாக்டாக உள்ளே வந்துடும். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் எடுத்து கொடுப்பேன். ஓகேங்களா? இன்றைக்குமே வந்து ஃபைனல் கெஸ்ஸிங்காக குரூப்பில் வந்து எயிட்டி ஃபைவ் அப்படின்றது ஒரு ஃபோர் டிஜிட் சேட்லேருந்து எனக்கு கெஸ்ஸிங் ஆச்சு. ஸோ அதனால் குரூப்புக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு முப்பதுக்கு ரெண்டு முப்பதுக்கு நான் இதை கொடுத்துருப்பேன். எயிட் ஃபைவ் வாட்ஸ்அப் குரூப்பில் எயிட் ஃபைவ் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நான் ஒன்றும் சும்மா சொல்லலை. ஸோ அந்த எயிட் ஃபைவ் நான் கொடுத்த விதத்தை வந்து நான் வீடியோவாக வச்சுருக்கேன்.
ஸோ அதை வேண்டாம். நம்ம வந்து இப்போது நாளைக்கு என்ன வரப்போகுது, நடந்து முடிஞ்சதை சொல்லி நம்ம காலத்தை கடத்தாமல் நாளைக்கு என்ன வரப்போகுதுன்றதை நான் உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்ல போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. So follow up number video வேணும்னு நினைக்கிறவங்க, வேணும் போடணும் போடுங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கான கணிப்பு ஆறாம் தேதி மூணாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்துக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கான நான் ஒரு கணிப்பு தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சாட்லேருந்து கொடுக்க போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை என்ன சொல்ல வரேன் அப்படின்ற விஷயத்த ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு டெஃபினட்டாக நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ க்ளூ நம்பர் அங்கே கிடச்சிருக்கு. ஸோ நம்ம ஒரு பேட்டர்னை நோ நோட் பண்ணுவோம், மெயினான க்ளூ நம்பர் எடுப்போம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஆறு நம்பரை டைப் பண்ணி போடுவோம். ஆனால் வந்து இந்த வாட்டி மெத்தடு அந்த மாதிரி இல்லை. ஸோ அதையும் தாண்டி அட்வான்ஸாக இப்போது நம்ம வந்து ஒரு கணிப்பை வந்து எடுத்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? அட்வான்ஸான ஒரு கணிப்பு. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும் இந்த கணிப்பை வந்து நல்ல மொ மெத்தடில் எடுத்திருக்கோமா இல்லையா அப்படின்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை புது முறையாக இத்தனை க்ளூ நம்பர் வந்திருக்கு, இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஒரு ஹிட்டு கிடைக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஒரு ஹிட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையாக இருக்கவங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டுக்கு போயிடலாம். ஸோ நம்ம டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு. எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக பத்தொம்போது சார்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ க்ளூ நம்பர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ க்ளூ நம்பர் இதுதாங்க, எயிட் சிக்ஸ் த்ரீ செவன். ஓகேங்களா? எயிட் சிக்ஸ் த்ரீயை வந்து நோட் பண்ணிடும், சிக்ஸ் த்ரீ செவனையும் நோட் பண்ணணும். இப்போது எயிட் சிக்ஸ் த்ரீக்கு எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா எயிட் செவன் ஃபோரை வந்து மார்க் பண்ணலாம். ஓகேங்களா? எயிட் சிக்ஸ் த்ரீக்கு எயிட் செவன் ஃபோரை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். அப்போ எயிட் செவன் ஃபோரை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு வந்துடுவோம். ஒவ்வொரு க்ளூ நம்பரும் ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து தெளி தெள்ள தெளிவாக உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு நம்ம நோட் பண்ணிவிட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேட்டர்னுக்கு போவோம். இப்போது எயிட் செவன் ஃபோர் இங்கே வந்து எயிட் சிக்ஸ் த்ரீ இருக்குது. ஒரு ஸ்டெப்பு மேலே சிக்ஸ் த்ரீக்கு ஒரு ஸ்டெப் மேலே செவன் ஃபோர். ஸோ மேலேருந்து கீழ் வரிசை. ஸோ மேலேருந்து கீழ் வரிசை நம்மளுக்கு கிடைக்கிறது இப்போ ரேராக போயிடுச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலேருந்து கீழ் வரிசை. ஓகேங்களா? மேலேருந்து கீழ் வரிசை டேரெக்டான ஒரு ஃபோர் டி. ஸோ இந்த டேரெக்டான ஃபோர் டி நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம அதை டைப் பண்ணுறது வந்து four five seven four four five seven four. ஓகேங்களா? இந்த ஃபோர் ஃபைவ் செவன் ஃபோர் தான் வந்து நம்ம இந்த மெத்தடில் டைப் பண்ண போகிறோம். ஃபோர் ஃபைவ் செவன் ஃபோர் இது வந்து எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லிட்டேன். எயிட் சிக்ஸ் த்ரீக்கு கொஞ்சம் பொறுமையாக ஆனாலுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். A four seven eight seven four. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த க்ளூ நம்பர் ஒரு பேட்டர்ன் வந்து eight six four six four eight six four. அப்போ எயிட் சிக்ஸ் த்ரீக்கு எயிட் சிக்ஸ் த்ரீக்கு எயிட் சிக்ஸ் ஃபோரை வந்து நம்ம ஒரு பேட்டர்ன் மார்க் பண்ண போகிறோம். ஸோ நான் நாளைக்கு ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்டு நம்ம வீ நம்ம சேனலில் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ காமனாக இருக்கிறத நம்ம எடுத்துக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் செவன் டபுள் ஃபைவ் ஓகேங்களா? ஃபோர் செவன் டபுள் ஃபைவ் ஓகேங்களா? எக்ஸாக்டாக இது ஒரு நம்பர் வந்துச்சு. ஸோ இதில் எது மெயினு எது மெயின் இல்லைன்ற விஷயம் வந்து வாய் வார்த்தையாகவே நான் சொல்லுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்க்க வேண்டியது தான் நம்ம வேலை ஓகேங்களா? அதில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏதோ ஒன்று எடுத்து நான் கெஸ்ஸிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் கொடுக்கல. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய six three seven. So six three செவனுக்கு செவன் ஃபோர் செவன் பேட்டர்ன் எடுக்கலாமா? அப்போ எடுக்கும்போது மிடில் ஆஃப்லேருந்து மார்க் பண்ணணும். அதாவது இங்கே த்ரீ இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு ஃபோரில் மார்க் பண்ணணும். ஃபோரில் மார்க் பண்ணும்போது மேலேருந்து கீழே எயிட் ஃபோர் ஃபைவ் எயிட் ஓகேங்களா? Eight four five eight eight four five eight ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்னில் நம்மளுக்கு க்ளூ நம்பர் போயிடுச்சு ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்னில் நம்மளுக்கு க்ளூ நம்பர் இங்கே நம்மளுக்கு போகுது. ஸோ அடுத்தது அதை பேஸ் பண்ணி எயிட் ஃபைவ் ஃபோர் இன்னொரு பேட்டர்னில் இருக்கும் ஓகேங்களா? எயிட் ஃபைவ் ஃபோர் எங்கேயா மிஸ் பண்ணோன்னா அதை நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். எயிட் ஃபைவ் ஃபோர் இப்போ எயிட் ஃபைவ் ஃபோர்னால் அப்போ இந்த எயிட் ஃபைவ் ஃபோருக்கு டவுன் பேட்டர்ன் நம்ம வந்து நோட் பண்ணணும். எயிட் ஃபைவ் ஃபோருக்கு சுற்றி சுற்றி என்ன நம்பர் வருது அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா seven five five nine seven five five nine ஓகேங்களா? செவன் ஃபைவ் ஃபைவ் நைனு. இப்போ அடுத்த பேட்டர்ன் செவன் சிக்ஸ் ஃபோர் ஒன்று எடுக்கலாம். எயிட் சிக்ஸ் த்ரீக்கு செவன் சிக்ஸ் ஃபோர் ஒன்று நம்மளுக்கு இங்கே நம்ம அந்த பேட்டர்னில் எடுக்கலாம். அப்போது செவன் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு வரும்போது செவன் சிக்ஸ் ஃபோருக்கு கீழே இருக்கக்கூடிய எண் அது வந்து த்ரீ. அது நான் அதை உங்களுக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ பெண்டிங்காக எதுவுமே ஃபில் பண்ணாத சேட்டு இருந்ததுன்னா அதை பார்த்து எடுத்துக்கோங்க. செவன் எயிட் சிக்ஸ் த்ரீக்கு செவன் சிக்ஸ் ஃபோர். ஸோ அங்கே இருக்கிறது வந்து த்ரீ ஓகேங்களா? அப்போ த்ரீன்னு போடும்போது டபுள் செவன் த்ரீ டூ ஓகேங்களா? Double seven three two. இப்போது இன்னும் ஒரே ஒரு பேட்டர்ன் கீழே ஒரு எயிட் ஃபைவ் ஃபோர் பேட்டர்ன் இருக்குது ஓகேங்களா? கீழே வந்து எயிட் ஃபைவ் ஃபோர் பேட்டர்ன் இருக்குது. அப்போ இங்கே எயிட் ஃபைவ் ஃபோர்னு வரும்போது அது கீழே இருக்கிறது Eight six three eight five four. அப்போ எயிட் ஃபைவ் ஃபோர் பேட்டர்ன் வந்து eight six eight six nine three. ஓகேங்களா? Eight six nine three. மொத்தம் எத்தனை நம்பர் ஆச்சு? ஆறு நம்பர் ஆச்சு. இன்னும் ஒரே ஒரு நம்பர் இருக்குது. ஸோ நாளைக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் கெஸ்ஸிங்கு. ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. So double seven three eight six த்ரீக்கு double seven three eight minus ரெண்டு மைனஸு ஒன்று வந்து ஈக்குவல் நம்பர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க க்ளூ நம்பரும் மேட்சிங் ஆகும். எட்டுக்கு ஒன்பது. ஸோ அதோட பேட்டர்ன் வந்து nine five two one nine five two one. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ கெஸ்ஸிங்கில் எடுத்த எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த பக்கம் வந்து கரெக்டாக மெயினான ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டோம். ஸோ இங்கே வந்து இப்போ மெயினான பேட்டர்னால் எது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய three five double eight. So eight nine எங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்போது இந்த பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு நைன் மேட்ச் ஆகுது. So eight five eight five eight four five eight. ஓகேங்களா? க்ரீன் கலரில் நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் எங்கே மேட்சிங் ஆகுது? டவுனில் ஒன்பது இங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது ஒன்பது. அப்போது இது நம்மளுக்கு எயிட் சிக்ஸ் நைன் த்ரீ. ஓகேங்களா? Eight six nine three eight six nine three. அடுத்தது இங்கே மேலே இருக்கக்கூடிய ஒன்பது. ஸோ நான் எப்படியெல்லாம் சொல்கிறேன்றது கொஞ்சம் அப்படியே நோட் பண்ணி பாருங்கள். எயிட் நைன் நைன் எயிட். ஓகேங்களா? அப்போது இது வந்து nine five two one nine five two one. So அடுத்தது வேறு எயிட்டு எயிட்டுக்கு நைனு டூவு மேலே இருக்க பேட்டர்ன் டூ. ஸோ ஸ்பெசிஃபிக்கான பேட்டர்னை வந்து நான் எடுத்து எழுதியிருக்கேன். ஸோ அதை வேணால் நான் இன்னும் ஒரு முறை வந்து இங்கே டைப் பண்ணி நான் போடுறேன். எயிட் ஃபோர் ஃபைவ் எயிட். இந்த எல்லாத்தையும் ட்ரை பண்ண முடியாது, வந்தாலும் வரலாலும் நான் இதை மட்டும் ட்ரை பண்ணுறேன் நினைக்கிறவங்களுக்கு இந்த கணிப்பு ஃபுல்லாக வந்து போல்டாக எழுதியிருப்பேன். ஸோ அடுத்தது வந்து இங்கேயே எழுதிடலாம் நைன் ஃபைவ் டூ ஒன். ஓகேங்களா? இந்த ஒரு மூணு கலர் வந்து நான் ரவுண்ட் பண்ணுற மூணு கலர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் இங்கே இருக்கக்கூடியதில் இம்பார்ட்டண்ட், உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியதில் இதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அடிஷ்னலாக இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ளூ நம்பரே வந்து eight five four eight five four eight five four நிறைய இதில் வந்து clue number eight five four அப்படின்னு வருது. ஸோ சிங்கிள் ஷாட்டாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. இந்த எயிட் ஃபைவ் ஃபோரை வந்து நாளைக்கு எயிட்டி ஃபைவ் ரிப்பீட்டேஷன் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ மெயினானது ஃபைவ் ஃபோர் ஓகேங்களா? ஏபிபிசிஏசியில் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் ஃபோர் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டு நம்பர் ரெண்டு பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை தவறவே விடாதீங்க. அடுத்தது சிக்ஸ் நைன் சிக்ஸ் த்ரீ ஓகேங்களா? இந்த நாலு பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட்டான பேட்டர்ன். ஸோ இதில் வந்து ஆவரேஜாக வந்திருக்கக்கூடிய எண்களை தான் நான் வந்து டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பேட்டர்ன் வந்து இப்போ நாளைக்கு ரிப்பீட்டேஷன் வந்து ஒன்பது இல்லை நாலு ஓகேங்களா? நான் மெயினானது வந்து நாலை தான் கொடுக்குறேன். ஸோ நாலு நாளைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அல்லது பவரில் போச்சுன்னா ஒன்பது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் நாலாகவும் பத்து சதவீதம் ஒன்பதாகவும் ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டு பேர் ஓகேங்களா? Best pair four five, best three digit eight five four box, best four digit வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பேட்டர்ன் நாளைக்கு ஹிட் ஆயிரணும், ஹிட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு மறுபடியும் ரிப்பிட்டேஷன் எண்பத்தஞ்சு வந்தாலுமே எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாக கூட நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு அப்படி இல்லாட்டி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி ரேஞ்சில் கூட ட்ரை பண்ணுங்கள். இம்பார்ட்டண்ட்டான எண் eight four five eight eight four five eight மறுபடியும் சொல்கிறேன், எயிட் ஃபோர் ஃபைவ் எயிட். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே இல்லைங்க. நல்லது செய்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நன்றி.